சர்வதேச யோகா தினத்தையொட்டி யோகாசன பயிற்சியில் ஆர்வமுடன் பங்கேற்று அசத்திய ஓசூர் அரசு பள்ளி மாணவர்கள். யோகாசன பயிற்சி வாயிலாக மனிதர்களுக்கு உடலும் மனமும் செம்மையடைந்து உள்ள தெளிவும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். எனவே ஒவ்வொருவரும் யோகாசனத்தை குறிப்பாக சிறு வயது முதலே பயிற்சியை மேற்கொண்டால் ஆரோக்கியமான வாழ்விற்கு அச்சாரமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி ஜூன் 21ஆம் தேதி உலகெங்கும் சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டது.
அதாவது யோகா வேர்ல்டு யோகா தினம் இன்று சார்ந்த ஹெட்மாஸ்டர், ஆசிரியர்கள் மற்றும் இங்க உள்ள பெரியவர்கள் அனைவருக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். ஒரு கிளாப் பண்ணுங்க. யோகா பயிற்சியை நல்லா பண்ணணும், நம்முடைய சமுதாயத்துக்கும் இதை நம்ம மூலயமா கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து இந்த தீம், இந்த வருஷத்தோட யோகா டேவோட தீம். அதை நம்ம கரெக்டாக பண்ணுவோம்ன்ற உறுதிமொழியை இன்னைக்கு நம்ம எடுத்துக்குவோம். நம்மளும் சரியா செய்யணும், நல்லா செய்யணும்.
அதன்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பேடரப்பள்ளி பகுதியில் இயங்கும் அரசு பள்ளியில் யோகாசன பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. யோகா குரு அருண் அவர்களின் பயிற்சியின் மேற்பார்வையில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்று ஆரம்ப பிரார்த்தனை, எளிய முறை உடற்பயிற்சி, பத்மாசனம், வஜ்ராசனம், மகா முத்ரா, குழந்தை ஆசனம், மூச்சு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு ஆசன முறைகளில் பயிற்சி மேற்கொண்டு அசத்தினார்கள்.
இப்போ லங்ஸுக்கான பயிற்சி பண்றோம். நம்ம நுரையீரல் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுக்கான பயிற்சி பண்ணலாமா? வெரி குட். ஸ்ட்ரைட்டா நில்லுங்க. கை கோர்த்துங்க, விட்டுருங்க, எதுவும் பண்ணாது. கை கை விட்டுருங்க, கை ஃப்ரீ பண்ணிங்க. ஒரு ஷேக். இப்போ சிங்கிள் கை, ஒவ்வொரு கையா ஸ்ட்ரெச் பண்ண போறோம். ஆஃப், சாரி சாரி, வெளியே விடணும், ஃபுல் மூச்சு வெளியே விட்டுறணும். லெஃப்ட் ஹேண்ட் ஆஃப் மூச்சு, ரைட்.
हाँ, पकड़ लो बोल तो। हाँ, अच्छा। आदमी नहीं, बिरयानी दिया नहीं, क्या भी नहीं दिया नहीं, क्या? हाँ, कुर्बानी किया तुम्हें? हाँ, சரி, வா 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 வா. ஆ, ரைட்.
லெஃப்ட் கால் ஃப்ரண்ட்ல வச்சுங்க. அந்த ஃபுட் மட்டும். 3 4 5 opposite. 1 2 3 4 5. Right leg. 1 2 3 4 5 6 opposite. 1 2 3 4 5. Okay, ஸ்ட்ரைட்டாக நின்னுங்க. கொஞ்சம் கீழே பெண்ட் பண்ணி இந்த முட்டியை உள்ளங்கையில் பிடிச்சிங்க. இந்த முட்டிக்கான பயிற்சி. 1 2 3 4 5 opposite. 1 2 3 3 4 5 opposite. 1 2 3.
Shade ஆகும்ல.
News Tamil channel அவங்க வேற ஒன்றும் இல்லை, வரும். சாருக்கு வீடியோ அனுப்புவாங்க, எது எடிட் பண்ணி அனுப்புவாங்க, நீங்களும் பாருங்க. அதை தான் அவங்க.
ஆ, சரி, வா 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 வா. ஆ, ரைட்.
லெஃப்ட் மேலமா, லெஃப்ட் ஹேண்ட் மேல.
சாந்தி ஹை. அதாவது யோகா.
விட்டுருங்க விட்டுருங்க, எதுவும் பண்ணாது. கை கை விட்டுருங்க, கை ஃப்ரீ பண்ணிங்க. ஒரு ஷேக். இப்போ சிங்கிள் கை வெளியே விடணும், ஃபுல் மூச்சு வெளியே விட்டுறணும். லெஃப்ட் ஹேண்ட் ஆஃப் மூச்சு, ரைட்.
वाह वाह वाह। हाँ, राइट।
லெஃப்ட் மேலமா, லெஃப்ட் ஹேண்ட் மேல.
3, 4, 5, opposite. 1, 2, 3.